நினையாங்க, கதவு திறக்கும். அல்லேலூயா. கதவு நிச்சயமா திறக்கும். விசுவாச கதவு திறக்கப்பட வேண்டும். அல்லேலூயா. உங்க கதவு வந்து விசுவாசமாய் இருக்க வேண்டும். அப்ப ஆண்டவர் சொல்ற, நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாய் இருக்கிறேன். அப்ப என்னை அல்லாமல் ஒருவனும் ஒருவன் என்னை பிதாவிடத்துக்கு வரான் என்று சொல்லி இருக்கிறார். அப்ப திருடன் எப்படி வருகிறான்? கள்ளனும் கொள்ளைக்காரனா வருகிறான். அந்த உலகத்திலே கள்ளனா இருக்கிறான், கொள்ளைக்காரனா இருக்கான். வண்டியை கட் பண்ணுவான், வண்டியை அடிப்பான், நொறுக்குவான், அவன் கள்ளன். ஆனா ஆண்டவர் நம்மளை பயங்கரமா கண்மலை மேல உட்கார வைத்திருக்கிற ஆண்டவர் விசுவாச கதவை திறந்திருக்கிறார். அல்லேலூயா சொல்லலாமா? உங்களுக்காக ஆண்டவர் மரித்து உயிர் தெழுந்த ஆண்டவர் விசுவாச கதவு திறக்கப்படும். அல்லேலூயா. இன்னும் ஒரு கொரிந்தியர் 14ஆம் அதிகாரம், கொரிந்தியர் 1 கொரிந்தியர் 14ஆம் அதிகாரம் 9வது வசனத்தை வாசிப்போம். உங்களுக்கு அனுகூலமான கதவை கர்த்தர் வைத்திருக்கிறார்.
அதுபோல நீங்களும்.
1 கொரிந்தியர் 16:9.
ஏனெனில் இங்கே பெரிதும்
ஏனெனில் இங்கே பெரிதும் அனுகூலமான கதவும் எனக்கு திறக்கப்பட்டிருக்கிறது.
அனுகூலமான போதும். அனுகூலமான கதவு உங்களுக்கு எனக்கு திறக்கப்படுகிறது. சில நேரத்துல கதவு அடைக்கப்பட்டிருக்கலாம், ஆனா உங்களுக்கு ஒரு அனுகூலத்தை கர்த்தர் வைத்திருக்கார். உங்களுக்கு ஒரு உதவி செய்ய ஆள் வச்சிருப்பாரு. சில நேரத்துல நான் இப்படியே கவலைப்பட்டுட்டு இப்படியே இருக்க நினையாதுங்க. உங்களுக்குன்னு ஒரு அனுகூலத்தை கர்த்தர் ஏற்படுத்தி கொடுப்பார். உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை வச்சிருப்பாரு. உங்க கதவுக்குள்ள நீங்க என்ன செய்யுங்க, கதவை அடைச்சிக்கிட்டே இருக்க வேணாம், கதவை திறக்க ஆரம்பிச்சிருங்க. அல்லேலூயா. கதவு திறந்தா தான் ஆண்டவர் உங்களுக்குள்ள வர வேண்டும். வெளிப்படத்துல சொல்லப்பட்டு இருக்கிறது 3:20, இதோ வாசப்படியில் நின்று கதவை தட்டுகிறேன், அப்புறம் அவர் சத்தத்தை கேட்டா கதவை என்ன செய்யணும்? திறந்தா அவனிடத்துல நான் பிரவேசிப்பேன், அவனோட உட்கார்ந்து கஞ்சியை குடிப்பேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவனோட போச்சனம் பண்ணுவா, உங்களோட தூங்குவா, உங்க படுக்கையிலேயே ஆண்டவர் உட்காருவா. இதோ இஸ்ரவேல் காக்கிற தேவன் தூங்குவதும் இல்லை, உங்களோட இருக்கிறார், நம்மோடு இருக்கிறார். ஆண்டவர் அனுகூலமான கதவை கர்த்தர் ஏற்படுத்தி இருக்கிறார். இரண்டாவது, உங்க கதவை தட்டும் போது, நீ கதவை திறக்கும் போதும் அவர் சத்தத்தை நீங்க கேட்கிறவர்களா இருக்கணும். சில நிறைய நேரத்துல நம்ம தூங்கும் போதும் அவர் சத்தத்தை கேட்கறது இல்லை. யார் யார் சத்தத்தை இதுவரையில கேட்டிருக்குன்னு தெரியல. உங்க சரீரம் தூங்கலாம், வேலை களைப்புல தூங்கலாம், சில நேரத்துல பலவீனத்துல தூங்கலாம். உங்கள் இருதயம் விழிப்பா இருக்க வேண்டும். அல்லேலூயா. அதுதான் சொல்ற உன்னத பாட்டு 5ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை வாசிக்கலாம்.
நான் நித்திரை பண்ணினேன், என் இதயமோ விழித்திருந்தது.
நான் நித்திரை பண்ணினேன், என் இதயமோ விழித்திருந்தது.
கதவை தட்டுகிற என் நேசரின் சத்தத்தை கேட்டேன்.
கதவை தட்டுகிற என் நேசரின் சத்தத்தை கேட்டேன்.
கேட்டேன். என் சகோதரியே, என் பிரியமே, என் புறாவே, என் உத்தமியே, கதவை திற,
என் சகோதரியே, என் பிரியமே, என் புறாவே, என் உத்தமியே, கதவை திற,
என் தலை பனியினாலும், என் தலைமயிர் இரவின் பெய்யும் தூறலினாலும் நனைந்திருக்கிறது என்றார்.
என் தலை பனியினாலும் தூறலினாலும் நனைந்திருக்கிறது என்று சொல்லி ஆண்டவர் நம்ம இருதயத்தை தட்டுகிறார். அல்லேலூயா. ஆண்டவர் நம்ம தூங்கும் போதும் சரியான நேரத்தில் எழுந்திரு ஜெபிக்க ஆரம்பிக்க சொல்லுவார். அல்லேலூயா. நேற்று தினம் 12:30க்கு எழுந்துச்சு, இன்ன வரல தூங்கல. 12:30க்கு எழுந்துச்சு ஜெபத்துல இருந்தேன். அல்லேலூயா. தூங்க விட மாட்டார். ஏன்னா ஒரு காரியத்துக்கு நாளைக்கு நீ பிரசங்க மேடையில் நிக்கணும்பா, பள்ளிக்கூடத்துக்கு நிக்கணும்பான்னு நான் நினைச்சிட்டாலே போதும். அப்படியா மகனே, நீ இப்படி வாஞ்சிக்கிறியா, நான் உன்னை இப்படி பயன்படுத்த போறேன்னு ஆண்டவர் மாத்தி போயிரு. அல்லேலூயா. ஏன்னா ஜெபம் இல்லாத ஒரு வாழ்க்கை இல்லைங்க. அல்லேலூயா. சரீரம் பலவீனமா தான் இருக்கும், அப்படியே நல்லா தூங்குவேன், என் இருதயம் விழிப்பா இருக்கும், தேவனுடைய குரல் உள்ள கேட்கும். அதுதான், அதாவது வெளிப்பாடுகள் வந்து மாம்சத்துல பார்க்கிற காரணம் ஒரு வெளிப்பாடு இருக்கு, ஆவியில பார்க்கும் போது அந்த வெளிப்பாடு தானா வரும். அல்லேலூயா. தானா வரும், பேசி இருக்கும் போதே வரும். இன்னைக்கு காலையில ஒரு சகோதரி கூட பேசி இருக்கும் போதே அவங்களுடைய காரியங்கள் எல்லாம் ஆண்டவர் சொல்லிட்டே இருக்காரு. அப்ப என்னன்னு எனக்கே தெரியல. அப்ப பாருங்க, அவங்களுக்குள்ளே இருக்கிற காரியத்தை கர்த்தர் வெளிப்படுத்துற ஆவியில உள்ளதான தரிசனம். அப்ப இந்த ஆவியுடைய ஏவுதல். அல்லேலூயா. அப்ப ஏவுதல் ஆண்டவர் கொடுக்கிறார். சில நேரத்துல அங்க பார்த்தோம்னா சிமியோனை பார்த்தோமா, இயேசுவை காலையில பார்த்தோம் இல்லையா, சிமியோனு கர்த்தரை பார்ப்பதற்கு காத்திருந்தா ஆவினால ஏவப்பட்டு தேவாலயத்துக்கு போனா இயேசு கிறிஸ்துவை அங்க மரியாள் கொண்டு வந்தா அங்க என்ன செய்யறாங்க, கையில ஏந்த முடியாத ஆண்டவர் உதவி செஞ்சார். அல்லேலூயா. அப்ப நம்மளும் என்ன செய்யணும், அப்படிப்பட்டதான சிமியோனாக நாம காணப்படணும். எல்லாரும் பார்த்தாங்க, அவன் ஏந்தி ஆண்டவரை தொடுகிற வரையில் அவன் மரணமே அடைய மாட்டேன்னு ஒரு தீர்மானம் இருந்தான். அல்லேலூயா. ரட்சணியத்தை என் கண்கள் கண்டதே. அல்லேலூயா. அந்த ரட்சணியத்தை நம்ம கண்கள் பார்க்க வேண்டும். எப்போது ஆண்டவரை தரிசிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளை, அப்போஸ்தலர் 12:6 வாசிப்போம்.
ஏதாவது
ஏரோது அவனை வெளியே கொண்டு வரும்படி
அப்போஸ்தலர் 12:6.
ஏரோது அவனை வெளியே கொண்டு வரும்படி குறித்திருந்த நாளுக்கு முந்தின நாள் ராத்திரியிலே பேதுரு இரண்டு சங்கிலிகளினாலே கட்டப்பட்டு இரண்டு சேவகர் நடுவே நித்திரை பண்ணி கொண்டிருந்தான். காவற்காரரும் கதவுக்கு முன்னிருந்து சிறைச்சாலையை காத்துக் கொண்டிருந்தார்கள்.
அல்லேலூயா.
பேதுரு ஒரு ஊழியக்காரர், இயேசுவின் நாமத்தினாலே சொன்னதுனாலே, ஊழியம் பார்த்ததுனால, பல அற்புதம் செஞ்சதுனாலே அவரை தூக்கி எங்க போட்டாங்க? சிறையில போட்டிருந்தாங்க. அப்ப சிறையில போட்ட மறுநாள் பேதுருவை கொல்லப்பட வேண்டும். சீக்கிரமா முடிக்கிறேன். பேதுரு கொல்லப்பட வேண்டும். அந்த பேதுருவை உள்ள அடைச்சி கைகள்ல கால்கள்ல விலங்கு போட்டு கட்டிட்டாங்க. அங்க என்ன நடக்குதுன்னா, ஒரு கூட்ட ஜனம் சபையார்கள் வீட்டுல ஜெபிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஜெபத்தை கேட்டு தேவதூதர் அந்த இடத்துக்கு போகிறார். அந்த அறைக்குள்ள போய் அந்த கதவுகள் தானா திறக்குது. சேவகர்களை நன்றாக தூங்க வச்சுட்டாரு. எல்லாம் புரட்ட போட்டு கிடக்கான். இவர் உள்ள போனது கூட தெரியல. சங்கிலியெல்லாம் அவுத்துட்டாரு. அல்லேலூயா. அப்ப பேதுரு விழாவை தட்டுறாரு, எழுந்துடுறா, செருப்ப போடுறா, சட்டையை போடுறான்னு நல்ல ஜாலியா கொண்டு வர்றாரு வெளியே. இவன் நினைக்கான், என்னடா நம்ம சொப்பனம் பாக்குறோமா இல்ல தரிசனம் பாக்குறோமா என்னன்னு தெரியல. ஆனா அவனுக்குள்ளே உணவு இல்லாம வர்றான். அல்லேலூயா. ஏன்னா சில பேர் சொப்பனத்துல எஞ்சி போவாங்க, பாத்துருக்கீங்களா? என் கூட படிச்சுக்க, நான் வாலிபங்க கல்யாணம் முடியறதுக்கு முன்னாடி என் கூட ஒரு சில சகோதரர் படுத்து கிடப்பாங்க சாப்பிடல. அப்ப கூட படுத்துல திடீர்னு நினைச்சுன்னா அவனா எந்திரிச்சு ஒரு ஆத்து பக்கம் திடு திடுன்னு ஓடுவான். நான் என்னடா எங்கடா ஓடுறான் இனி யாருன்னு சொல்லிட்டு நைட்ல 12 மணி இருக்கும் முன்னாடியே ஓடுவேன். போய் எங்கடா ஓடுறாங்க? இங்க நான் குளிக்க போறேன். ஏய் மணி என்ன தெரியுமா? மணி 12 மணி, இனி யாரும் குளிக்கணும், பிசாசு பண்ற வாடான்னு இழுத்துட்டு வந்துடும். ஏன்னா உறக்கத்துல ஒரு பிசாசே கொண்டு போறான் பாருங்களா. அந்த அவன் எங்க போறான்? பகல் மாதிரியே தெரியுது அவனுக்கு கனவு. அப்படி உறக்கத்துல போறான். அதே மாதிரியே தான் இயேசு கிறிஸ்து அங்க என்ன செய்யறார்? இவன் தட்டி எழுப்பி கொண்டு போறாரு. அல்லேலூயா. இவன் என்ன செய்யறான்? அப்படியே உறக்கத்துல போறான். காரணம் பண்ண அங்க தெருவுல போய் நிப்பாட்டிட்டு ஆண்டவர் விலகிட்டாரு. அதுக்கு பிறகு நம்ம புத்தி தெளிச்சு. அல்லேலூயா. அப்ப நம்ம ஆண்டவர் தேவதூதர் அனுப்பிட்டாருன்னு சொல்லி போனவனே அங்க கதவுல தட்ட ஆரம்பிக்கிறான். அல்லேலூயா. அங்க கதவுல தட்ட உடனே அங்க ஒரு பெண்ணு செவித்து கொண்டு இருந்த பெண்ணு திரும்பி வந்து கதவுல திறக்க ஆரம்பிக்கிறான். உங்களையும் எத்தனையோ சிறையிருப்பை கர்த்தர், எத்தனையோ சிறையிருப்பை நீங்க இருக்கலாம், கர்த்தர் அந்த வாசலை திறக்க கர்த்தர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நான் அதிகமா விளக்காதபடி சீக்கிரம் சீக்கிரம் முடிக்கிறேன். கர்த்தர் இந்த நாளிலே கர்த்தர் உங்களுடைய வாசல் கதவுகளை கர்த்தர் தட்ட விரும்புகிறார். சீக்கிரமா மத்தேயு 7:12 வாசிங்க.
ஆதலால் மனுஷர் உங்களுக்கு எவைகளை செய்ய விரும்புகிறீர்களோ அவைகளை நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள்.
ஆதலால் செய்யுங்கள்.
இதுவே நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனங்களுமாம்.
இதை நியாயப்பிரமாணம் தீர்க்க தரிசனமாம். அல்லேலூயா. இதுதான் நியாயப்பிரமாணம், இது தீர்க்க தரிசனம். இன்னைக்கு உங்களுக்கு தீர்க்க தரிசனமான வார்த்தைகள் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். முதலாவது பார்த்தா என்ன கதவு? என்ன கதவு? விசுவாச கதவு. ரெண்டாவது பார்த்தா என்ன கதவு?
அனுகூலமான கதவு. அல்லேலூயா, அல்லேலூயா. அனுகூலமான கதவு. நமக்கு முதல் விசுவாச கதவு திறக்கணும். அடுத்து என்ன சொல்லணும்? அனுகூலமான கதவு திறக்கணும். உங்களுக்கு சாதகமானது எல்லாம் அமைஞ்சிரும், உங்களுக்கு ஏற்றாப்புல அமைஞ்சிரும். உங்க கதவு திறக்கப்பட வேண்டும். நீங்க விழிப்பா இருக்க வேண்டும். நீங்க சரீரத்தில் தூங்கினாலும் உங்க இருதயம் கர்த்தருடைய அவருடைய சமூகத்தை நோக்கி கொண்டே தூங்கணும். அப்போது நல்ல சொப்பனம் வரும், நல்ல காரியம் நடக்கும். அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைக்காக கர்த்தர் ஆசீர்வதிக்க முடியும். இப்போது பாஸ்டர் முதுகுடியில இருக்கிற பாஸ்டர் உங்களுக்கு ஜெபித்து முடிப்பார்.